வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய 10 லட்சம் ரூபாய் கடனுதவி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். நுவரெலியாவில் தொடரும் மழையால் மக்களுக்கு எச்சரிக்கை. வடக்கு மாகாணத்தில் 4 மாவட்டங்களில் வெள்ள அபாயம். சீரற்ற காலநிலையால் கரையொதுங்கிய சடலம் 21 நாட்களுக்குள் இனங்காணுமாறு பொதுமக்களிடம் போலீசார் வேண்டுகோள். சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுங்கள், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அதிரடி. ஜனாதிபதி அனுர தலைமையில் இலங்கை மீண்டெழும், அமெரிக்கா நம்பிக்கை. திடீரென்று நீலநிறமாக மாறிய கிணற்று நீர், அதிர்ச்சியில் மக்கள், மட்டக்களப்பில் பரபரப்பு. மண்ணுக்குள் புதைந்த என் மகளை மீட்டுத் தாருங்கள், 15 நாட்களாக கதறும் தாய். குப்பை மேடான வீதிகள், வெள்ளத்தின் பின்னர் இலங்கையில் தொடரும் அவலம். அரசு சேவையில் 2284 புதிய வேலைவாய்ப்புகள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அங்கீகாரம். யாழில் நிலவும் சீரற்ற காலநிலை, சென்னை விமானம் தரையிறங்காது மீண்டும் திரும்பியது. புதிய சலுகை கடன் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அனர்த்த நிலைமைகளால் பாதிக்கப்பட்ட நுண், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக இந்த கடன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த கடன் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 6 மாத கால சலுகை காலம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நுண்தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படுகின்ற அதிகபட்ச கடன் தொகை 2,50,000 ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படுகின்ற அதிகபட்ச கடன் தொகை 10 லட்சம் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் 3 வருட கால பகுதிக்கு நிதியளிக்கப்படவுள்ளதுடன் இதற்கான வட்டி வீதம் 3% இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று முதல் கனத்த மழை பெய்து வருகின்றது. தற்போது பெய்கின்ற மழை தொடரும் பட்சத்தில் மறை தோட்டத்தில் வெடிப்பு ஏற்பட்டுள்ள பகுதி தாழிறங்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனமழை காரணமாக நீர்த்தேக்க பகுதியில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக லக்சபான, பொல்பிட்டிய, நவலக்சபான, ஹலுகல, ஹாசல்டி, விமல சுரேந்திர, மௌசாகலை நீர்த்தேக்கங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. காட்மோர் ஓயா, சியத்தகங்குல ஓயா, சாமிமலை ஓயா, மறை நீர்வீழ்ச்சி, லக்சபானா நீர்வீழ்ச்சி, மோகினி எல்லை நீர்வீழ்ச்சி, ஹாட்மோர் நீர்வீழ்ச்சி மற்றும் ஓடைகளின் வெள்ளப்பெருக்கம் மேலும் ஏற்பட்டுள்ளது.
அத்துடன் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன சாரதிகள் வாகனங்களை மிகவும் அவதானமாக செலுத்துமாறு மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை வடக்கு மாகாணத்தில் மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் காலநிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா எதிர்வு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட காலநிலை அவதானிப்பு அறிக்கையில் நாட்டின் தென்கிழக்கில் நிலவுகின்ற காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவுகின்ற வளிமண்டல தளம்பு நிலை காரணமாக தற்போது கிடைத்து வருகின்ற மழை இன்று வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் பல மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகின்றது. தொடர்ந்தும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் தாழ்நில பகுதியிலுள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியமாகும். குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு தொடர்ந்தும் சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே யாழ்ப்பாண நகரை அண்மித்த தாழ்நில பகுதியில் வாழ்கின்ற மக்கள், ஏனைய தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமாகும். வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதும் சிறந்தது. மன்னார் மாவட்டத்திற்கு நீரை கொண்டு வருகின்ற பாலியாறு, பரங்கியாறு போன்றவற்றில் நீரேந்தும் பிரதேசங்களில் மழை கிடைத்து வருகின்றது. எனவே இந்த பகுதியில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 50 ஆண்டுகளாக தவறாக அரசியல்வாதிகளினால் வழிநடத்தப்பட்ட மக்களை ஒரேயொரு உத்தரவின் மூலம் ஒரே நேரத்தில் அனைத்தையும் மாற்றிவிட முடியாது என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்தார். சட்டவிரோத கட்டுமானங்கள் காரணமாகவே நாட்டில் பாரிய அழிவு ஏற்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் ரயில்வே பாதைகளை புனரமைப்பு செய்கின்ற பணிகள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நாவலப்பட்டி கண்டி பிரதான வீதியிலுள்ள உலபனை நகருக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் விமல் ரட்நாயக்க கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், இவ்வளவு அழிவு ஏற்படுவதற்கு காரணம் வடிகால், கால்வாய்கள் மற்றும் மதகுகளை மறைத்து சில கட்டுமானங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற கட்டுமானங்கள் செய்யப்பட்ட இடத்திலும் நாம் தற்போது இருக்கின்றோம். எனவே நாம் சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். ஆனால் கடந்த 50 ஆண்டுகளாக ஒரு தவறான அமைப்பின் கீழ் மக்கள் பழக்கப்படுத்தப்பட்ட விடயங்கள் உள்ளன. ஒரே உத்தரவின் மூலம் அவற்றை ஒரே நேரத்தில் எம்மால் மாற்ற முடியாது. எனவே இதுபோன்ற விடயங்கள் நடக்க அனுமதிக்காமல் மக்களை பாதுகாப்பு இடங்களுக்கு முறையாக அழைத்துச் செல்ல புதியவற்றை உருவாக்குவதையே நாங்கள் செய்ய விரும்புகின்றோம்.
கொத்மலை நீர்த்தேக்க அணையை தாமதமாக திறந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. அவ்வாறு குறிப்பிடுகின்றவர்களை பார்த்து நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். எதிர்க்கட்சிகள் தற்போது மக்களின் செல்வாக்கினை இழந்துள்ளார்கள். புயல் காரணமாக மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டதை விடவும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். ஃபேஸ்புக் மற்றும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று மக்களுக்கு உதவுங்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என்றும் அதற்கு தேவையான எந்த உதவியையும் வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்றும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உப ராஜாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உப ராஜாங்க செயலாளருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை எதிர்கொள்ளும் அனர்த்தங்களுக்கு முகங்கொடுக்க உதவி வழங்க முடிந்ததில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்த அவர் அனர்த்தத்தினால் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் தனது இரங்கலையும் தெரிவித்தார். டித்வா புயல் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படுகின்ற ஆண் ஒருவரது சடலம் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 5ஆம் தேதியன்று வாகரை போலீஸ் பகுதிக்குட்பட்ட கஜுவத்த கடற்படை முகாமிற்கு பின்னால் உள்ள கடற்கரை அண்டிய பகுதியில் குறித்த சடலம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த இந்த சடலம் தற்போது வாழைச்சேனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாகரை பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் அல்லது வெலிகந்தை, புனானை, கிரான் அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த பகுதியிலாவது பிற மாவட்டங்களில் உள்ளவர்கள் யாராவது காணாமல் போனால் இந்த தகவலை தெரியப்படுத்தி சடலத்தை அடையாளங்காண உதவுமாறு திடீர் மரண விசாரணையாளர் சபாபதி பிள்ளை ராசகுமார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். 21 நாட்களுக்குள் சடலம் இனங்காணப்படாவிட்டால் அரசாங்க செலவில் அடக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு நகர் பொற்தொழிலாளர் வீதியில் உள்ள வீடு ஒன்றின் கிணற்று நீர் திடீரென்று நீலநிறமாக மாறியுள்ள சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்று காலையில் தண்ணீர் தொட்டி நிரப்புவதற்கு தண்ணீர் பம்பை இயக்கியவுடன் தண்ணீர் நீலநிறத்தில் வெளிவந்துள்ளது. இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த வீட்டின் உரிமையாளர் தண்ணீர் பம்பை நிறுத்திவிட்டு கிணற்றில் வாளியில் தண்ணீரை எடுத்து சோதனை செய்தபோது அதுவும் நீல நிறத்தில் நிறம் மாறியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பாக கிராம உத்தியோகத்தருக்கு அறிவித்துள்ளதாக வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். வீட்டின் கிணற்றிலுள்ள தண்ணீர் நீலநிறமாக மாறிய விடயம் அந்த பகுதியில் ஆச்சரியத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மழை காலத்தில் கிணற்றிலுள்ள தண்ணீர் நீலநிறமாக மாறுகின்ற சம்பவங்கள் முன்னரும் இடம்பெற்றுள்ளதாக சிலர் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாகொல்லையில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு பிறகு 15 நாட்களாக தனது மகளை தேடும் தாயின் காணொலி தற்போது வெளியாகி மனதை உருக வைத்துள்ளது. பதுளை நாகுல கிராமத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி இடம்பெற்ற பாரிய மண் சரிவில் காணாமல் போன தனது ஒரே மகளை தாய் தேடி வருகின்ற துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. 21 வயதான காயத்ரி காவிந்தி ராஜபக்ஷ என்ற யுவதி மண் சரிவில் சிக்கி 15 நாட்களாகியும் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று அவரது தாயார் தெரிவித்துள்ளார். அந்த கிராமத்தில் மண் சரிவில் சிக்கி மொத்தம் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன யுவதியின் பார்ட்னர் மற்றும் பாட்டி ஆகியோரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். மண் சரிவிலிருந்து தப்பியோடுகின்ற போது மகள் அதில் சிக்கிக் கொண்டதாக தாய் தெரிவித்துள்ளார். தனது மகள் இந்த மண் மேட்டிற்குள் 2 அடி அல்லது 3 அடி ஆழத்தில் எங்கோ இருக்கின்றார் என்று உறுதியாக நம்புவதாகவும், நான் ஒரு நாளைக்கு 20-30 தடவைகள் இங்கே வந்து தேடுகின்றேன் என்றும் அவர் தெரிவித்தார். தயவு செய்து யாராவது வந்து என் மகளை வெளியே எடுத்து தாருங்கள் என்று தாய் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். 15 நாட்கள் கடந்து மகளை மீட்க பலரிடம் உதவி கேட்டு போராடியும் வருவதாக குறித்த தாய் தெரிவித்துள்ளமை மேலும் மனதை உருக வைத்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கம்பளை மாவட்டத்தின் கம்பள பகுதி மழை வெள்ளத்திற்கு பின்னர் தற்போது முழுவதும் குப்பைகளால் நிறைந்துள்ளது. கம்பள நகரத்தில் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள பிரதான வீதியில் நகரத்திலிருந்து அனைத்து குப்பைகளும் வீதியின் ஓரத்தில் குவிக்கப்பட்டிருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. அனைத்து குப்பைகளும் குவிந்த குப்பை மேடுகளாக கம்பள ரயில் நிலையத்திற்கு அருகில் முக்கிய சாலைகளில் காணப்படுகின்றன. இதனால் அந்த வீதியுடான பயணங்களை மேற்கொள்ள முடியாமல் மக்கள் அல்லல்படுகின்றார்கள். அத்துடன் குப்பை கழிவுகளின் சுவாசங்களால் மக்களுக்கு சுகாதார ரீதியில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசு சேவையில் தற்போது நிலவுகின்ற 2284 பதவி வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையின் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் கால வரையறையை இனங்கண்டு அது சார்ந்த அத்தியாவசியமாக மேற்கொள்ள வேண்டிய ஆட்சேர்ப்பு தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அமைச்சும் தமது அமைச்சின் கீழுள்ள திணைக்களங்களின் நியமனம் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் நிலவுகின்ற பதவி வெற்றிடங்களையும் பூர்த்தி செய்வதற்காக மேற்குறித்த குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு 2025 நவம்பர் 14ஆம் தேதி இடம்பெற்ற மேற்குறித்த அதிகாரிகள் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட விதந்துரைகளுக்கு அமைவாக ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையில் சென்னையிலிருந்து வந்த விமானம் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்க முடியாது மீண்டும் சென்னைக்கு திரும்பியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் முதல் சீரற்ற காலநிலை நிலவி வருகின்றது. இந்நிலையில் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாணத்தை அண்மித்த நிலையில் வானில் நிலவிய கடுமையான மேகமூட்டத்தால் சென்னைக்கு மீள திரும்பியதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கொழும்பிலிருந்து வடக்கு மாகாணத்திற்கான நிவாரணப் பொதிகளை ஏற்றி வரும் அமெரிக்க விமானம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து நிவாரணப் பொருட்களை கையளித்து சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam.media.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நல்லதம்பி நடன சபேசன் அவர்கள் 10.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் இருபாலை கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நன்னித்தம்பி ஜெயரங்கநாதன் அவர்கள் 10.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கோப்பாய் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வேலாயுத பிள்ளை யோகநாயகி அவர்கள் 10.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புலோலி கார்த்திகேசர் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பாக்கியம் கணபதி பிள்ளை அவர்கள் 10.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.